தோழர்களே, என்னுடைய நண்பர் கட்டபுரம் சிவா அவர்கள் திரும்பிப்பார் என்கின்ற ஒரு யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கிறார். அந்த யூடியூப் சேனல் வந்து தெருக்கூத்துக்காக மட்டுமே நடத்துறாரு. அந்த யூடியூப் சேனல் இப்போது வந்து ஒரு லட்சம் பார்வையாளர்களை எட்டியிருக்கிறது. ஒரு அந்த மகிழ்ச்சியான செய்தியை தோழர் பாரி இளவழகன் அவர்கள் அந்த வெற்றியை கொண்டாடுகிறார். உடன் தோழர் நாகராஜ் அவர்களும் தோழர் ஜெயமூர்த்தி அவர்களும் உடன் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவா தோழர், யுவராஜ் ஐயா பக்கத்தில்
வாங்க தோழர், வாங்க வாங்க தோழர், ஐயா வாங்க ஐயா வாங்க.
தெருக்கூத்துக்காகவே ஒரு யூடியூப் சேனல் நடத்தி தெருக்கூத்து கலைஞர்களை அவர் அறிமுகப்படுத்துகிறார். அந்த யூடியூப் சேனல் ஒரு லட்சம் பார்வையாளர்களை பெற்றிருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். இது வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்த பரிசு வந்துருச்சு. ஆனா பாரி தோழர் தான் அதை வந்து ஓபன் பண்ணணும், அதை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாசம் காத்திருந்த சிவா அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார்.
என்ன சிவானா, என்ன சிவானா, என்ன சிவானா, கொஞ்சம் சாய். ஆ அப்படி சாய்.
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டலாம். அந்த யூடியூப் சேனலை நீங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவருக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சேனல் பேர் திரும்பிப்பார், தெருக்கூத்துக்கான ஒரு யூடியூப் சேனல் அது. சிவா தோழர் ஓகேவா? ஆ சார், தோழர் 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 சார், தோழர்கள் எல்லாருக்கும் இரவு உணவு இருக்கு. நன்றி உரையை வாசிப்பதற்காக இந்த நிகழ்ச்சியின் ஊடாக எப்பொழுதும் நாங்கள் அழைத்தாலும் எங்களோடு பணியாற்றிய இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த வழக்கறிஞர் நாகராசன் அவர்கள் இப்பொழுது நன்றி உரை வாசிக்கிறார்.
ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு, எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி. நம்ம பகுதியிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் வந்து இன்றைக்கு சினிமா துறையிலேயே வந்து கால் ப பதிச்சிருக்கிறோம். மழை வரும்போது எல்லாருமே ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க, இது வந்து வாழ்த்துறதுக்காகவே மழை வந்து வாழ்த்துது அப்படின்ட்டு. நான் உண்மையாகவே என்ன நினைச்சேன்னாக்கா, இந்த ஆளுமைகளுக்கு நிறைய இயக்குநர்கள்லாம் இங்கேருந்து உருவாகி இருக்கிறாங்க. இவங்களை வந்து வாழ்த்துறதுக்கும் அவங்களுக்கு நன்றி சொல்றதுக்கும் பூக்களை கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அபிஷேகம் மாரி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா